Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சளி இரும்பலை போக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து முருங்கைக்கீரையும் குப்பைமேனி இலையும் வச்சு பண்ண போகிறோம். குப்பைமேனி வந்து சொறி சிரங்குக்கு மருந்தாக பயன்படுது. முருங்கைக்கீரை வந்து நிறையா விட்டமின்ஸ்லாம் இருக்கிறதுனால இதை கட்டாயம் ஃபுட்டில் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த டிப் வந்து குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் போடலாம். இது வந்து ரொம்பவே சேஃபானது தான். பாட்டி காலத்துலேருந்து யூஸ் பண்ணுற டிப்ஸ் தான். இருந்தாலும் எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன் வாங்க. முதல்ல சூடான நெருப்பில் மண் பாத்திரத்தை எடுத்து நல்லா சூடுபடுத்திக்கோங்க. எந்த பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல. என்கிட்ட அகல் இருக்குது, அதனால் அகல் வச்சு சூடுபடுத்திக்கிறேன். கொஞ்சமாக சுண்ணாம்பு, கல் உப்பு, குப்பைமேனி இலை மூணுத்தையும் வச்சு நல்லா கசக்குங்க. இந்த இதில் வர சாறை அப்படியே நல்லா சூடாக வெது வெதுன்னு இருக்க சொல்லி நெஞ்சில் பத்து போடுங்க. குழந்தைங்களுக்கு மார்லேயும் முதுகுலேயும் போடுங்க. ஒரு நாளைக்கு 2 டைம் போடுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.